பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் இந்து மதத்தில் மிகவும் புனிதமான ஆலயங்களாக கருதப்படுகின்றன. ஏனெனில் அவை சிவபெருமானின் உறைவிடம் என்று நம்பப்படுகிறது. இந்தியா முழுவதும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான கதை மற்றும் முக்கியத்துவத்துடன் உள்ளன. உத்தராஞ்சல் மாநிலம் கேதார்நாத் நகரத்தில் கேதாரேஸ்வரர் மலைக்கோவில் அமைந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசி நகரத்தில் கங்கை நதிக்கரையில் விஸ்வேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. குஜராத் மாநிலம் சோமநாதம் நகரில் அரபிக்கடல் ஓரத்தில் சோமநாதேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மத்திய பிரதேசம் உஜ்ஜயினி நதிக்கரையில் மகா காலேஸ்வரர் திருக்கோவில், மத்திய பிரதேச இந்தூர் நகரில் நர்மதை நதிக்கரையில் ஓங்காரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் நாசி நகரில் கோதாவரி நதிக்கரையில் திரியம்பகேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் அவுரங்காபாத் நகரில் குஷ்ருணேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் அவுண்டா நகரில் நாகநாதேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் பரளி நகரில் வைத்தியநாதேஸ்வரர் திருக்கோவில், மகாராஷ்டிர மாநிலம் பூனா நகரில் பீமசங்கரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆந்திர பிரதேச மாநிலம் ஸ்ரீ சைலம் நகரில் மல்லிகார்ஜுனா திருக்கோவில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் ராமேஸ்வரர் என்னும் இடத்தில் ராமேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சோமநாதர் கோவில் குஜராத்தின் சௌராஷ்டிராவில் வேராவல் அருகே உள்ள பிரபாஸ் படனில் somnath கோவில் அமைந்துள்ளது. somnath கோவில் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையானது என்று நம்பப்படுகிறது. இது வரலாற்றில் பல முறை அழிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டது. தற்போதைய கோவில் இருபதாம் நூற்றாண்டில் கோவில் புனரமைக்கப்பட்டது. இஸ்லாமிய படையெடுப்பின் போது இந்த கோவில் ஆறு முறை இடிக்கப்பட்டது. ஆனால் அந்த சர்வேஸ்வரனின் அருளால் மீண்டும் மீண்டும் இந்த கோவில் எழுப்பப்பட்டது. பல சிறப்புகள் பெற்ற இந்த கோவிலின் சந்தன கதவுகள் கஜினி முகமதால் ஆப்கானிஸ்தானுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த கதவுகளை மீண்டு மீட்பதற்கான நடவடிக்கையை ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் லார்டு எல்லன்பரோ எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி எல்லா காலகட்டங்களிலும் மிக சிறப்புற்று விளங்கிய கோவில் இது. காலத்தை கடந்து நிற்கும் somnath கோவிலின் கடற்பகுதியில் அனைவரும் அதிசயிக்கும் வண்ணம் சில சிவலிங்கங்கள் தானாக தோன்றியது. சந்திரன் தனது இருபத்தி ஏழு மனைவியரில் ரோகிணியுடன் மட்டும் அளவு கடந்து அன்பு பாராட்டி மற்ற மனைவியர்களை புறக்கணித்தான். தனது இருபத்தி ஆறு மகன்களில் துயரத்தை கண்டு சீற்றங்கொண்ட தந்தை தட்சப்பிரசபாதி சந்திரனுக்கு தொழுநோயால் தேய்த்து போக கடவது என்று சாபமிட்டார். ஒவ்வொரு நாளும் தேய்ந்து வந்த சந்திரன் இறுதியில் சௌராஷ்டிரத்தின் கடற்கரையில் உள்ள பிரபாச தீர்த்தத்தில் சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை சரணடைந்து நோய் நீக்கி சுகமடைந்தான். அதன்படி சந்திரன் தேய்ந்து தேய்ந்து வளரும் நிலை ஏற்பட்டது. ஸ்கந்த புராணத்தில் பிரபாஞ்ச காண்டம் சோமநாதர் திருக்கோவிலின் சிவலிங்கம் சூரியனை போன்ற பிரகாசத்துடன் பூமிக்கடியில் அமைந்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. மகாபாரதத்திலும் சந்திரன் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்ட வரலாறு கூறப்படுகின்றது. ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அவதார முடிவின் போது இங்குள்ள பிரபாச பட்டினத்தில் தங்கியிருந்த காலத்தில் வெடுவனில் கணையால் காலில் தாக்கப்பட்டு இறந்தார் என பாகவத புராணம் கூறுகிறது. சாளுக்கியர் கட்டிடக்கலை வடிவத்தில் இறுதியாக கட்டப்பட்ட சோமநாதர் கோவில் பிரமிடு வடிவத்தில் விசாலமாக கட்டப்பட்டு உள்ளது. சோமநாதர் கோவில் கடற்கரையை ஒட்டிய கோவில் என்பதால் தினசரி காலையும் மாலையும் ஒரு பெரிய கடல் அலை ஒன்று எழும்பி சோமநாதர் கோவில் படிக்கட்டுகளை முத்தமிட்டு திரும்பும் என்பதுதான் சிறப்பு. இன்றைய கட்டடக்கலை வல்லுநர்களுக்கு இது புரியாத புதிர்தான். மற்றொரு ஆச்சரியம் அந்த கோவிலில் கருவறை லிங்கம்தான். மற்ற கோவில்களில் இல்லாத அதிசயம் சோமநாதர் கோவில் லிங்கத்திற்கு இருந்தது. அந்த கோவில் கருவறை லிங்கம் மற்ற கோவில்களில் இருப்பதை போல் தரையில் அமைந்திருக்கவில்லை. ஆதிகாலம் முதலே சிவ வழிபாடு என்பது நமது நாட்டில் இருந்து வருகிறது. அதற்கான சான்றுகளும் நம்மிடம் பல உண்டு. இந்த நிலையில் குஜராத் மாநிலத்தில் உள்ள somnath கோவிலிற்கு அருகில் உள்ள கடற்பகுதியில் சிவலிங்கங்கள் பலதானாக தோன்றியுள்ளது.